ஓபிஎஸ் இபிஎஸ் மறுபடியும் கூட்டணி சேர்ந்து அதிமுக கட்சியை கொண்டு போக போறாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சு. இந்த நிலையில சமீபத்துல செய்தியாளர்களை சந்திச்ச ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர் கூட சேர்ந்து மறுபடியும் இந்த அதிமுக கட்சியை எல்லாரும் சேர்ந்து வளர்க்கறதுல விருப்பம் காட்டுற மாதிரிதான் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாரு. டிடிவி தினகரன் அவரு இபிஎஸ் அவரோட கூட்டணியில சேர்ந்துக்க விருப்பம் தெரிவிச்சு அவர் வந்து கட்சியில இணைஞ்சிட்டாரு. இதை தொடர்ந்து ஓபிஎஸ் தரப்பு இப்ப வந்து பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்க வேற ஒரு கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்கன்னு ஒரு சில தகவல் வெளியாச்சு. இது எல்லாமே வதந்திங்கிறத அவரு உறுதிப்படுத்தியிருக்காரு. இன்னும் கூட்டணி குறித்து முடிவு எதுவுமே நாங்க எடுக்கல, ஆனா கண்டிப்பா நல்ல முடிவை நாங்க எடுப்போம். இபிஎஸ் அவர்கள் மனசு வச்சா அவரு சம்மதம் சொன்னா இது நடக்குங்கிற மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் பேசியிருக்காங்க. சமீபத்துல பேசும்போது அவர் இந்த விஷயத்த சொன்னதுனால அவருக்கு அதிமுக கட்சியில மறுபடியும் எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கறதுல விருப்பம் இருக்கு அப்படிங்கறது தெரிய வந்திருக்கு. இவர் வெளிப்படையாவே இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறத தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு, எல்லாரும் சேர்ந்து இந்த கட்சியை கொண்டு போகலான்னு முடிவெடுக்க போறாங்களா இல்ல வேற என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஓபிஎஸ் அவர்களும் சீக்கிரமா இந்த கட்சியோட கூட்டணி குறித்து எந்த கட்சியில சேர்ந்து, அதாவது அதிமுக கட்சியில அடுத்து என்னென்ன பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்கு, யார் யாரு இந்த தேர்தலில் நிக்க போறாங்க அப்படிங்கிற முடிவுகள் எல்லாம் எடுக்க இருக்காங்களாம். இபிஎஸ் அவருடைய பதிலுக்காக காத்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி எப்படி அமைய போகுது, இல்ல என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.